வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
ஆரோக்கியமான வாழ்விற்கான பன்னெண்டு தூண்கள், டுவெல் பில்லர்ஸ் ஆஃப் ஹெல்த் சீரீஸில் அடுத்தது என்ன டாபிக் பேச போகிறோம் டாக்டர்?
இப்போ நம்ம இந்த எபிசோட்ல அடுத்த பில்லரா பார்க்க போறது அன்ஹெல்தி ஹேபிட்ஸ்.
அன்ஹெல்தி ஹேபிட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும் இல்லைங்க doctor. Smoking, drinking, drug abuse இவ்வளோ தானே டாக்டர். இது எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து நம்ம டுவெல் பில்லர்ஸ்ன்னு பெருசாக பேசுகிற அளவுக்கு ஏதாவது இருக்குங்களா?
கட்டாயம் இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த அன்ஹெல்தி ஹேபிட்ஸை பழகிறவங்க அல்டிமேட்டா அவங்களோட அந்த டிசீஸ் பேனை அதிகப்படுத்திக்க போறாங்க. அதாவது ஹெல்த்தை குறைச்சிட்டு சீக்கிரமா ஏதாவது ஒரு நோய் நொடியில லேண்ட் ஆயிடுவாங்க. அதுக்காக தான் இந்த அன்ஹெல்தி ஹேபிட்ஸை விட்டுறணும் அப்படின்றது. இப்போ பொதுவா அன்ஹெல்தி ஹேபிட்ஸ் அப்படின்றது என்ன அப்படின்னு பை டெஃபினிஷன் பாத்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தை வந்து ப்ரொமோட் பண்ணக்கூடியது, அதாவது உங்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துற விஷயத்தை நீங்க செய்யலனாலும் அது அன்ஹெல்தி ஹேபிட் தான்.
ஓகே, வெறும் இந்த கெட்ட பழக்கங்கள் மட்டும் இல்லை, நல்லது செய்யாமல் இருக்கிறதும் அன்ஹெல்தியா?
எஸ், கரெக்ட். ஏன்னா பொதுவா என்ன நினைக்கிறாங்க எல்லாம், நான் வந்து உங்களுக்கு ஏதாவது அன்ஹெல்தி ஹேபிட்ஸ் இருக்கான்னு கேட்டா, நான் சிகரெட் பிடிக்க மாட்டேன், நான் ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டேன், நான் ட்ரக் எடுக்க மாட்டேன், நான் பான் சூயிங் பண்றது இல்லை.
ஆனால் ஸ்ட்ரோக் வந்துருச்சுன்னுவாங்க.
கரெக்ட். இந்த எந்த மாதிரி கெட்ட பழக்கமும் இல்லாதவங்களுக்கு ஸ்ட்ரோக்கோ இல்லை ஒரு ஹார்ட் அட்டாக்கோ இல்லை ரொம்ப ஹெல்த்தியா இருக்கிற ஒரு இண்டிவிஜுவல், ஒரு மிடில் ஏஜ்ல இருக்கவங்களுக்கு கூட இப்பெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா ஒரு ஹார்ட் அட்டாக்கும் ஒரு ஸ்ட்ரோக்கும் வருது. ஸோ பொதுவா இந்த ஹெல்த் ப்ரொமோட்டிங் ஆக்டிவிட்டீஸை செய்ய வேண்டிய விஷயத்தை கூட செய்யாம விட்டாலும் அது கெட்ட பழக்கம் தான். தூங்குறது நேரத்துக்கு நீங்க அட்லீஸ்ட் பத்து மணிக்குள்ள தூங்கணும் அப்படின்னா நீங்க தூங்கலனாலும் உங்களோட ஹெல்த் டேமேஜ் ஆக போகுது. நம்பர் டூ, ஹைட்ரேஷன். தண்ணி நீங்க சரியா குடிக்கலனாலும் உங்களோட ஹெல்த் டிட்டோரியேட் ஆயிடும். நம்பர் த்ரீ, உணவு, கரெக்டான உணவு பழக்க வழக்கங்கள். Number four, physical exercise. நீங்க எக்ஸசைஸ் பண்ணும் போது உங்களுக்கு உங்களோட மசில் ஆக்டிவிட்டினால என்டார்பின்ஸ் அப்படின்ற ஹார்மோன்ஸ் வந்து உங்களுக்கு உங்களோட ஆரோக்கியம் மேம்படும். அதை நீங்க எக்ஸசைஸ் பண்ணலன்னா அந்த ஹார்மோன் வரவே வராது உங்க உடம்புல. அப்போ உங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படவும் படாது.
டாக்டர், இப்போ எல்லாத்துக்குமே தெரியும் இதெல்லாம் நல்லது, இது நம்ம செய்யணும், நல்லா தண்ணி குடிக்கணும், நல்லா தூங்கணும்னு தெரியும், டைமுக்கு தூங்கணும், சீக்கிரமாக எழுந்துக்கணும், எல்லாரும் தெரிஞ்சது தான். ஆனால் பண்ண முடியலையே, அதுக்கு என்ன காரணம்
ஸோ அதுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் மைண்ட்ஃபுல்லாக உங்களுக்கு அவேர்னஸ் இருக்கணும். ஓகே, நான் எவ்வளோ தண்ணி குடி, ஸோ ஒவ்வொருத்தரும் இந்த காணொலியை பார்க்குறவங்க நீங்கள் சராசரியாக உங்களோட நீரேற்றம் நீங்கள் எவ்வளோ ஹைட்ரேட் பண்ணிக்கிறீங்க ஒரு நாளைக்கு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த டுவெல் பில்லர்ஸ் ஆஃப் ஹெல்த்துமே வந்து நம்ம ஏன் இந்த டாப்பிக்கை டிஸ்கஸ் பண்ணுறோம்னா, உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எந்த பில்லர் உங்களுக்கு வீக்காக இருக்குன்றதை நீங்களே வந்து யோசிக்கலாம். உங்களுக்கே ஓரளவுக்கு தெரியும் டாக்டரோட ஹெல்ப் இல்லாமல். சில பில்லர்ஸை நீங்களே வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கலாம், சில பில்லர்ஸ் உங்களுக்கு டாக்டரோட ஹெல்த்தோட நீங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிறதுக்கு முடியும்.
டாக்டர்? இப்போ நமக்கு ஓரளவுக்கு இன்ஃபர்மேஷன் இருக்குதான். இப்போ உங்கள் வீடியோவை பார்க்குறவங்களுக்கும் கிளியராக தெரியும், அதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஆனால் அதை வந்து நம்மளால் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியலல்ல, இதுதானே. இதுக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ரக்சர்டு ப்ராசஸ் இருக்குங்களா?
எஸ்,
ஒரு ஹேபிட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல, பட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு
ஸோ பொதுவாக இப்போ இந்த காணொலியை பார்க்குறவங்க இந்த நிமிஷம் நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. சரி, ஓகே டாக்டர், நான் வந்து ஹெல்த் Ah yes, charge of my health.
என்னோட ஹெல்த்தை நான் I'm going to take charge of my health.
So health promoting activities எல்லாம் ரொம்ப easy to start with. Say for example தூங்குறது, அது உங்க கையில தான் இருக்கு, யாரும் உங்களை பிடிச்சி வச்சுட்டு இருக்க போறது இல்லை. ஸோ தூங்குறது நைட்டு ஒன்பது பத்து மணிக்குள்ள தூங்கணுன்றது ஹேபிட் அட்லீஸ்ட் ஒரு இருபது நாள் பழகி பாருங்களேன். ஒன்ஸ் உங்க உடம்பு பழகிடுச்சுன்னா நல்ல விஷயத்துக்கு அது விடாது. எப்படி கெட்ட ஆ எஸ் டுவெண்ட்டி ஒன் டேஸ் நீங்க ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்யும் போது it becomes a ஹேபிட்னு சொல்றாங்க.
இருபத்தோரு நாள் தொடர்ந்து பண்ணனா
ஸோ அதே மாதிரி நீங்க இந்த தூக்கத்தும் சரி, ஹைட்ரேஷன், உங்களோட ஸ்மார்ட் போன்ல நீங்க வந்து ரிமைண்டர் போட்டு வச்சுக்கோங்க. ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு முந்நூறு மில்லி தண்ணி குடிக்கணும் அப்படின்றத காலையில ஆறு மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணிக்குள்ள அந்த நீரேற்றத்துக்கு தேவையான அந்த ரெண்டுல இருந்து ரெண்டரை லிட்டர் தண்ணி நீங்க குடிக்கும் போது அது உங்களுக்கு மேம்படும் உங்களோட ஹைட்ரேஷன்.
இதுக்கு இந்த டூல்ஸ் கூட பாட்டில் கூட இருக்குங்களே, அதை மார்க் பண்ண பாட்டில்ஸ்.
ஆ எஸ், கட்டாயம் யூஸ் பண்ணலாம்.
ஸோ அந்த மாதிரி விஷயங்களை யூஸ் பண்ணலாம்.
Number two. Number three, physical activity. நான் ஏற்கனவே வேற ஒரு காணொலியில சொன்ன மாதிரி ஒரு வாரத்துக்கு at least four to five days நீங்க cardio work out, three to four days resistance training, அதாவது வெயிட் ட்ரைனிங் நீங்க பண்ணும்போது உங்க ஆரோக்கியம் மேம்படுறதை நீங்க கண்கூடா பார்க்கலாம்.
டாக்டர், நீங்கள் வந்து இப்போ நல்லதை பண்ணுறதுக்கு எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறீங்க. அது ஓரளவுக்கு ஈஸி தான், அச்சீவபிள். ஆனால் அது கெட்ட பழக்கங்களை விடுறது, இப்போ ஸ்மோக்கிங்காக இருக்கட்டும், இல்லை ஆல்கஹால் கன்சம்ஷனாக இருக்கட்டும், இல்லை ட்ரக்ஸ் பண்ணுறது கூட, இதை விடுறது தானே ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது. நிறைய பேர் வந்து உயிரிழப்பு வரைக்கும் கூட போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு கெட்ட பழக்கத்தில் இருந்து, ஒரு பேட் ஹேபிட்லேருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன ப்ராசஸ் இருக்குது?
கரெக்ட். ரொம்ப ஒரு இந்த காலகட்டத்தில் தற்சமயம் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா இந்த கெட்ட பழக்கத்துலேருந்து மீள்றது அப்படின்றது வந்து அடிக்ஷன் லெவல் போயிட்டு அப்புறமா டி அடிக்ஷன் சென்டர்ஸ்க்கு போயிட்டு திருப்பி வந்து கூட மறுபடியும் இதுல வந்து பெரும்பாலும் மக்கள் வந்து ஆமா ரிலாப்ஸ் ஆயிடுறது உண்டு.
ரீலாப்ஸ்.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு ஒரு செட் புரோட்டோகால் இருக்கு. இந்த புரோட்டோகாலை எல்லாருமே தெரிஞ்சுட்டு அதைப்படி நம்ம ஃபாலோ பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் இது கம்ப்ளீட் ரெமிஷன், அதாவது நம்ம தொடர் இந்த கெட்ட பழக்கத்துல இருந்து முழுமையா நம்ம விடுபட்டுடலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்க அக்செப்டன்ஸ் அண்ட் அக்னாலேஜ்மெண்ட், அதாவது எஸ் எனக்கு இந்த கெட்ட பழக்கம் இருக்கு அப்படின்றது நீங்க அக்செப்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து நான் நீங்க திடமா டிட்டர்மிண்டா இருக்கணும்.
நிறைய பேர் நான் வந்து குடிக்கிறதே இல்லைன்னு சொல்லுவாங்களே, என்ன எவ்வளோ குடித்தாலும் எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்வாங்க.
ஆ ஆ என்கிட்ட வரவங்க என்ன சொல்றது, டாக்டர் நான் சோஷியல் ட்ரிங்கர் தான், அதாவது என்னைக்கோ ஒரு நாள் நான் ரொம்பலாம் குடிக்க மாட்டேன், நான் ரொம்ப சோஷியலி ட்ரிங்கிங். நீங்க சோஷியலா குடிச்சாலும் சரி, இல்ல ரொம்ப நீங்க ரொம்ப நான் தினப்படி நீங்க குடிச்சீங்கனாலும் <laughs> நீங்க வந்து தினப்படி நீங்க குடிச்சீங்கன்னாலும் உங்க உடம்பு என்னமோ கெடுறது உறுதி.
ஆன்டி சோஷியலாக குடித்தாலும்
அதனால இதுல வந்து நான் கம்மியா தான், நான் ஒரு கொலை தான் பண்ணேன், பத்து கொலை பண்ணலன்றது ஆ கரெக்ட்.
கொஞ்சம் விஷம், அதிகம் விஷம் இல்லை,
நீங்க குடிக்கிறதுன்றது வந்து கம்ப்ளீட்டா நீங்க ஸ்டாப் பண்ணணும். ஸோ சமீபத்துல நம்ம வலைத்தளங்கள்ல பாக்குறோம், ரொம்ப பிரபலமானவங்க கூட இந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி கடைசியில ரொம்ப சின்ன வயசுலயே இறந்து போயிடுறாங்க. ஸோ குடிக்கிறவங்களும் சரி, இல்ல சிகரெட் பிடிக்கிறவங்க, எனக்கு இதுல இருந்து நான் எப்படி மீண்டு வரணும்னா ஃபர்ஸ்ட் அக்செப்டன்ஸ். நான் சோஷியலா தான் ட்ரிங்க் பண்றேன், என்னைக்கோ ஒரு நாள் தான் ட்ரிங்க் பண்றேன். உங்களுக்கு நீங்களே நீங்களே வந்து குடிக்கிறதுக்கு ஒரு ரீசன் கண்டுபிடிச்சி, இல்லை எனக்கு ஒரு கவலை இருக்கு, இல்லை உடம்பு வலி இருக்கு, அதனால தான் குடிக்கிறேன், இது மாதிரி சொல்லக்கூடாது.
காரணங்களை கற்பிச்சுட்டு இருக்க ஸ்ட்ரெஸ்ஸை மறக்க குடிக்கிறேன்.
Yes, first first awareness. Yes, நான் குடிக்கிறேன், அக்செப்ட் பண்ணிக்கணும். ஆனா நான் அதை விட்டுட்டு வெளியே வர விரும்புறேன் அப்படின்றவங்களுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இது ரெண்டு விதமா நீங்க அப்ரோச் பண்ணலாம். ஒன்னு, படிப்படியா நீங்க ஒரு டார்கெட்டை செட் பண்ணிட்டு இன்னும் ஒரு வாரத்துல நான் குடியை நிறுத்திட போறேன் கம்ப்ளீட்டான, நீங்க ஃபோக்கஸ்டா டிட்டர்மிண்டா உறுதியா இருக்கணும் அந்த முடிவுல. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு டார்கெட் வைக்கிறீங்க, அதுல உறுதியா இருக்கிறீங்க, அந்த டார்கெட்டை நோக்கி போறீங்க. ஒன்னு, நாளை காலையில இருந்து நான் குடிக்க மாட்டேன்ப்பா, நீங்க ரொம்ப மனசு திடமான ஒரு நபரா இருக்கும்போது நீங்க once and for all chop பண்ணி அப்படியே நீங்க ஒரே சமயம் விட்டுறலாம். ஒரு டிட்டர்மினேஷன் தான், உங்க மைண்ட் எப்படி மேக்கப் பண்ணிருக்குன்றதை பொறுத்து தான். அப்படி இல்லைன்னா, இல்ல எனக்கு I want to give some time for my body, என் உடம்புக்கு கொஞ்சம் டைம் தரேன், எனக்கு இதை ஸ்டாப் பண்ணணும், ஆனா படிப்படியா நான் நிறுத்திடுறேன். ஸோ நான் டெய்லி குடிச்சிட்டு இருந்தது இனிமேல் நான் அடுத்து ஒரு வாரத்துக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி குடிக்கிறேன், அதுக்கு அடுத்த வாரம் நான் ஒரே ஒரு நாள் தான் குடிப்பேன், அதுக்கு அடுத்த வாரம் மொத்தமா நிறுத்திருப்பேன். ஸோ படிப்படியாகவும் நீங்க குறைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க ஒரே அடியா ஒரே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு மாதிரியும் நீங்க இதை குடிக்கிற பழக்கமோ இல்ல சிகரெட் பிடிக்கிற பழக்கமோ பான் சூயிங்கோ எதுவா இருந்தாலும் நீங்க அதை இந்த ரெண்டு விதத்துல நீங்க எஸ் அவங்கவுங்க மனோதிடத்தோட ஒரு சப்போர்ட்டோட நீங்க பண்ணும்போது ஃபேமிலி சப்போர்ட்டும் இம்பார்ட்டன்ட்.
அது அவங்க அவங்க மனோதிடத்தை பொறுத்து.
அதே மாதிரி உங்களுக்கு டாக்டரோட ஹெல்ப் வேணும்னாலும் ஒரு சைக்காட்ரிஸ்டோட ஹெல்ப்போ இல்ல உங்களோட ஃபேமிலி டாக்டரோட ஹெல்ப் எடுத்துட்டு நீங்க இந்த விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணும் போது இது அடுத்த ஸ்டெப். மூணாவது ஸ்டெப் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி விடணும்ன்ற ஒரு எண்ணம் வந்துட்டதே நல்ல விஷயம் தான். ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும், அதுக்காக நான் இந்த கெட்ட பழக்கத்தை விடுறேன்றதே ஒரு நல்ல விஷயம். So keep doing that, good job. But ஒரு அர்ஜ் வரும், நீங்க அவ்வளோ தொடர்ந்து பழகிட்டதுக்கு நமக்கு வந்து இப்போ அடுத்து நான் சிகரெட் பிடிக்கலன்னா எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது, இப்போ நீங்க அந்த ப்ராசஸ்ல இருப்பீங்க அதை விடணும்னு. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுக்கு அந்த அர்ஜ் வரும்போது அதை வேற ஒரு விஷயத்தினால ரீப்ளேஸ் பண்ணணும். சே ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஆஃபீஸ்ல இருக்கீங்க, சிகரெட்டை விட்டுட்டீங்க, விடுற ப்ராசஸ்ல இருக்கிறீங்க. நான் நேத்திக்கு ஒரு நாள் பிடிச்சி இன்னைக்கு நான் விட போறது, நான் இன்னைக்கு விட்டுட்டேன், நான் குடிக்க போறது இல்லை, இல்ல சிகரெட் பிடிக்க போறது இல்லை அப்படின்னா அந்த அர்ஜ் வரும்போது உடனே ஒரு வாக்கிங் போற மாதிரியோ இல்ல ஒரு பபுள் கம் மெல்ற மாதிரியோ இல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக், ஒரு மக்கானாவோ இல்ல ஒரு வேர்க்கடலையோ இல்ல ஒரு வேர்க்கடலை பர்ஃபி, ஒரு எள்ளுருண்டை, இது மாதிரியான ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்கை போட்டு அந்த கிரேவிங்கை வந்து நீங்க இம்மீடியட்டா கட் ஆஃப் பண்ணிடலாம். So replacing your bad habit or the urge to do that bad habit with a good habit. So இது வந்து இன்னொரு மெத்தட் உங்களுக்கு வந்து this third step to do. Fourth step வந்து ஒரு டாக்டரை அப்ரோச் பண்ணி இந்த டி அடிக்ஷனை ப்ராப்பரா நீங்க ஒரு மெடிகேஷன் ஏதாவது தேவைப்படுதா அப்படின்றதையும் ஒரு கன்சல்டேஷன் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம்.
டாக்டர், மெடிக்கேஷன் சொல்லிருக்கேன், பேட் ஹேபிட்டை விடுற மெடிக்கேஷன். இப்போ வந்து ஒரு ஒருத்தங்க ஸ்மோக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க, அது விட்டுட்டாங்க அப்படின்னும் போதே அவங்க உடல் வந்து அப்படியே ஆரோக்கியம் ஆயிரும் இல்லையா?
அப்படி இல்லை. ஸோ ஏன்னா நீங்க வந்து நம்ம பண்ற கெட்ட பழக்கங்கள் நம்ம வந்து ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிறோம் இல்லையா? அந்த அந்த இப்போ நீங்க ஸ்மோக்கிங் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்க லங்ஸ் அஃபெக்ட் ஆகுது.
லங்ஸ் எஃபெக்ட் ஆகுது,
பெரும்பாலும் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, லங்ஸ் மட்டும்தான் அஃபெக்ட் ஆகுது. அப்படி இல்லை. ஏன்னா நிக்கோட்டின் நீங்க உங்க உடம்புக்குள்ள போகும்போது அது வெறும் லங்ஸ்ல மட்டும் இல்லை, உங்களோட உடம்புல இருக்கிற மற்ற எல்லா உறுப்புகளுக்கும் அது போகுது. குறிப்பா உங்க ரத்த நாளங்கள், உங்க ரத்த குழாய்கள். ஸோ ரத்த குழாய் உங்க உடம்புல எல்லா இடத்துலயும் தான் இருக்கு. உங்க மூளையில இருக்கு, உங்க சிறுநீரகத்துல இருக்கு, உங்களோட குடல்ல இருக்கு, உங்க வயிறுல இருக்கு. ஸோ ஸ்மோக்கிங் பண்றவங்க பெரும்பாலும் பசியும் இருக்காது அவங்களுக்கு, ரொம்ப விடவிடன்னு இருப்பாங்க சில பேர். சில பேர் ரொம்ப ஒபீஸாவும் இருப்பாங்க வேற காரணங்களுக்காக. பட் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஸ்மோக் பண்றவங்களுக்கு பசி கம்மியாயிடும். ஸ்மோக் பண்றவங்களுக்கு கேன்சர் வர்றதுக்கான அந்த ரிஸ்க் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ எந்த ஒரு கெட்ட பழக்கமா இருக்கட்டும், ஸ்மோக்கிங்கா இருக்கட்டும், ட்ரிங்கிங்கா இருக்கட்டும், அண்ட் பான் சூவிங்கா இருக்கட்டும், புகையில போடுறது, இது எல்லாமே வந்து லிவர், கிட்னி, மேஜர் ஆர்கன்ஸ் சொல்லக்கூடிய மூளை, ஹார்ட், லிவர், கிட்னி மற்றும் உங்களோட எலும்பு பகுதிகள் எல்லா வைட்டல் ஆர்கன்ஸையும் இது கட்டாயம் அஃபெக்ட் பண்ணும்.
வைட்டல் ஆர்கன்ஸ்
முக்கியமா ஜீரண மண்டலத்தை அஃபெக்ட் பண்ணும் போது மிச்ச எல்லா சிஸ்டமுமே நாக் டவுன் ஆயிடும். ஸோ இது ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்தியால இப்போ ரொம்ப ரொம்ப அதிவேகமா கேன்சரோட எண்ணிக்கை பல மடங்கு அதிகமாகுது. இந்த ரியல் பிக்சர் பார்க்கும் போது ரொம்ப ஸ்கேரியா இருக்கு. ஆஸ் அ டாக்டர் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா ஃபியூச்சர் என்ன ஆகும், இந்தியாவுல வந்து நம்ம தனி மனிதனோட அந்த ஆரோக்கியம் ஒரு ஒண்ணு சேரும் போது ஒரு ஒரு அமைப்பா, ஒரு ஊரா, ஒரு நாடா நம்ம பார்க்கும்போது இதை தான் நம்ம பிளானட்டரி ஹெல்த்னு இன்னொரு ஒரு பில்லரா நம்ம பேச போறோம் ஃபியூச்சர்ல.
கான்செப்ட்.
பட் இப்போ பாத்தீங்கன்னா இந்த பிளானட்டரி ஹெல்த்ன்றது ஒரு தனிநபரோட ஹெல்த் எப்படி இருக்கோ அது ஒரு கம்யூனிட்டி பேஸ்ட், ஒரு சிட்டி பேஸ்ட், ஒரு ஸ்டேட், அப்புறம் ஒரு என்டையர் கண்ட்ரி, இது மாதிரி இத்தனை வளைவுகள் இருக்கு அதுக்கு. ஸோ நம்ம தனி மனித ஒழுக்கம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல செய்யக்கூடாத பழகக்கூடாத பழக்கத்தையும் நம்ம பழகக்கூடாது, செய்ய வேண்டிய விஷயத்தையும் பழகாம விட்டுறக்கூடாது.
ஸோ இந்த கேன்சர் வந்து ரொம்ப அபரிதமாக எண்ணிக்கையில் வரப்போகுது இல்லைங்களா இந்த ஸ்மோக்கிங் ரீசன்ஸ்னால.
ஆமா,
ஸோ இப்போ இவங்க வந்து ஒரு ஸ்மோக்கிங் ஹேபிட்டையோ ஒரு ஆல்கஹால் ஹேபிட்டையோ விட்டவங்க என்ன மாதிரியான மெடிக்கேஷன்ஸுக்கு வரணும்? அவங்க வந்து டாக்டர் கன்சல்ட் பண்ணணுமா?
ஸோ கட்டாயம் நீங்க வந்து, ஏன்னா இது வந்து ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல், அதாவது ஒரு விஷயம் எல்லாருக்கும் பொருந்தும் அது மாதிரி இல்லை. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சட்ட சைஸ் இருக்க மாதிரி ஒவ்வொருத்தவங்களோட அந்த எந்த அளவுக்கு அந்த தாக்கம் அவங்க உடம்புல இருக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி பர்சனலைஸ்டு ட்ரீட்மெண்ட் தான் நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அது நீங்க வந்து உங்களோட ஒரு சைக்காட்ரிஸ்ட் நீங்க போய் பார்த்து அவங்க டி அடிக்ஷன் சென்டர்ல போய் அந்த யாருக்கு எந்த அளவு தேவைப்படுறதுன்றது வந்து it's a personalised customised plan தான். ஸோ அதை நீங்க கட்டாயம் போய் ஒரு டி அடிக்ஷன் சென்டர்ல போய் பார்த்துக்கிறது தான் நல்லது.
ஸோ இவ்வளவு விஷயம் நடக்கும்போது தனியாக ஒருத்தனால இதுல இருந்தெல்லாம் மீண்டு வர முடியாது இல்லைங்களா? ஸோ ஒரு குடும்பம் அல்லது நண்பர்கள் அவங்களோட பங்களிப்பு எவ்வளோ இருக்கணும்?
எஸ், ஸோ ஒருத்தர் வந்து மைண்ட் லெவல்ல ஓகே நான் இன்னைக்கு இந்த கெட்ட பழக்கத்தை விட போறேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது உங்க ஃபேமிலியில யாரா வேணா இருக்கலாம். அப்படி பண்ணும்போது கட்டாயம் அந்த ஃபர்ஸ்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்க வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கணும். ரெண்டாவது ஃப்ரெண்ட்ஸ், பரவாயில்ல நம்ம வா மச்சான் நம்ம போய் சாப்பிடலாம் இந்த மாதிரி.
நிறைய சமயங்களில் ஃப்ரெண்ட்ஸ் தான் இதை கெடுக்கிறதுன்னு வரும்.
கரெக்ட், ஃப்ரெண்ட்ஸ் தான் கெடுக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸுமே வந்து யாரோ ஒருத்தர் இந்த கெட்ட பழக்கத்துல இருந்து விடுபடுறதுக்கு அவங்க வந்து அவங்க முயற்சி எடுக்கிறாங்கன்னும் போது அதை கெடுக்கிற மாதிரி எந்த விஷயத்தையும் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க குடிக்கிறீங்க, குடிக்கிறது குடிக்காது இப்பெல்லாம் ரொம்ப ரைட்ஸ் பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஏன் உரிமை, நான் குடிக்க கூடாதா, ஏன் இஷ்டம், இது மாதிரி பேசுறது பெண்களுமே கூட இப்ப குடிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நம்ம நமக்கும் கேடு, நாட்டுக்கும் கேடு. அப்படி இருக்கும் பட்சத்துல இதை வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட சப்போர்ட் இந்த டி அடிக்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஆரோக்கியத்தை மேம்படுத்துற மாதிரி தூங்குறது. எல்லாருமே நைட்டு நீங்க வந்து ஓடிடியில படம் பார்த்துட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் ஃபுல்லா இந்த ஃபேமிலி டைம்ன்றதை கரெக்டா அந்த ஒரு ஒன்பது பத்து மணிக்குள்ள வீக் டேஸ்லயும் சரி வீக்கெண்ட்ஸ்லயும் சரி உங்க டைம் எப்படி செட் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்க. சில பேர்லாம் பாத்தீங்கன்னா வீக்கெண்ட் நான் நல்லா தூங்கிடுவேன், அந்த மாதிரி உங்க உடம்பு இயங்காது. வீக் டேவோ வீக்கெண்டோ நைட்டு பத்து மணிக்கு மேல தூங்கணும்ன்றது முடிவு பண்ணிக்கோங்க. ஃபேமிலி பாண்டிங் டைம் எல்லாம் ஈவினிங் சமயத்துல வச்சுக்கும் போது உங்களுக்கு தூக்கமும் ரொம்ப நிம்மதியா வரும்.
நமக்கு இரவு தூக்கம் கெட்டு போறதுக்கும் தூக்கம் வராம இருக்கிறதுக்கும் முக்கியமான இன்னொரு காரணம் வந்து அளவுக்கு அதிகமா இருக்கக்கூடிய ஸ்கிரீன் டைம். நம்ம நாட்டுல இப்போ சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த ஸ்கிரீன் அடிக்ஷன்ன்றது ரொம்ப அளவுக்கு அதிகமாவே போயிட்டதுனால அதுலயும் நம்ம ரொம்ப மைண்ட்ஃபுல்லா ஒரு வரையறை வச்சு நம்ம ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரத்துக்கு மேல கண்டினியூஸா ஸ்கிரீன் பார்க்காம இருக்கணும் அப்படின்றது வந்து ஒரு ரூலா நம்ம போட்டுக்கணும்.
Fine doctor. So நீங்கள் இப்போ வந்து அன்ஹெல்தி ஹேபிட் அப்படின்றது ஹெல்தியான ஹேபிட்டை ஃபாலோ பண்ணாததும் அன்ஹெல்தி ஹேபிட் தான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கரெக்ட் கரெக்ட்
ஸோ இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அன்ஹெல்தி ஹேபிட் அப்படின்றது ஏதோ ஒரு கெட்ட பழக்கத்துக்கு நம்ம அடிக்ட் ஆகிற விஷயங்கள் மட்டும் இல்லை. சே ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்மோக் பண்ணுறதோ இல்லை ஒரு ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறதோ இல்லை பான் மெல்றதோ இது மட்டும் வந்து அன்ஹெல்தி ஹேபிட்ஸ் இல்லை. ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய விஷயங்கள் எதையுமே நம்ம ஃபாலோ பண்ணாம விட்டாலும் அதுவும் அன்ஹெல்தி ஹேபிட்ஸ் தான். சே ஃபார் எக்ஸாம்பிள் நேரத்துக்கு தூங்குறதோ நேரத்துக்கு எழுந்துக்கிறதோ இல்லை நீங்க ஒரு உடல் பயிற்சி பண்ணாம இருக்கிறது, கரெக்டான உணவுகளை சாப்பிடாம இருக்கிறதும் அன்ஹெல்தி ஹேபிட்ஸ் தான். சரி, இந்த மாதிரி இந்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய விஷயங்களை நான் செய்யாம இருந்தா அப்படி என்ன பெருசா அது என் உடம்புக்கு பாதிப்பை உண்டாக்கிடும் அப்படின்னு கேட்கறவங்க எல்லாருக்குமே வந்து அடுத்த காணொலியா கட்டாயம் பாருங்க. மெட்டபாலிக் டிசார்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சைலண்ட் கில்லர் டிசீஸ் பத்தி அடுத்த காணொலியில நம்ம பார்க்கலாம்.
ஸோ அது ஒரு முக்கியமான தகவல். இதை பார்க்குறவங்க எல்லாமே நல்ல விஷயங்களை பண்ணாமல் இருக்கிறது ஒரு அன்ஹெல்தி ஹேபிட்ன்றதை புரிஞ்சிருப்பாங்க. Thank you doctor.
கட்டாயம். ரொம்ப நன்றி. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.